தீமைகள், கொடூரங்கள், வன்மங்கள், வன்முறைகள் அத்தனை துரோகச்சோடுகளையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. யார் பிஜேபியின் பி டீம் என்று நாங்கள் அல்ல. இவன் கூறுகிறான், எங்களை நோக்கி கூறுகிறான். ஐயா பழனி பாபா தான் சொல்லுவாரு, ஒரு கோழையின் தலை கிரீடமாக இருப்பதை விட ஒரு வீரனின் கால் செருப்பாக இருந்து விட்டு போகலாம் பாரு. அப்படி ஒரு வீரனின் கால் செருப்பாக இருக்கிற நாங்க வந்திருக்கோம். எங்களுக்கான வீரன் இருக்கான் மேதகுவே பிரபாகரன். அவன் கைப்பிடித்து நடக்கக்கூடிய ஒரு அரசியலை நடத்தி அண்ணன் சீமான் செய்து கொண்டிருக்கிறார். அரசியல் என்பது ஒரு வாழ்வியல், அது ஒரு வாழ்வியல். வரலாறு, புவியியல், அறிவியலை போன்ற ஒரு வாழ்வியல். அண்ணன் சும்மாவே எங்க அண்ணன் டெம்பரா பேசுவாரு. கோயில்பட்டில வரலாறு காணாத கூட்டம், வரலாறு காணாத கூட்டம். அண்ணனின் கால்களிலும் கைகளிலும் சலங்கை ஒலி கேட்கும். கோயில்பட்டி நகரம் அதிரும். அண்ணன் சீமானின் ஒவ்வொரு பேச்சுகளும் வாக்குகளை வாழ்வை மாற்றக்கூடிய ஆகச் சிறந்த வாக்குகளை மாற்றும் அவன் வார்த்தைகள். சும்மா இல்ல, கதறான், அப்படியே பாக்குறான். என்னடா இது, 100 கோடி ரூபாய் செலவு பண்றோம், 5 லட்சம் பேரை இன்வைட் பண்ணோம், 10,000 ஆடை வெட்டணும், 1 லட்சம் கோழியை வெட்டணும், கூட்டம் வரலையே, எப்படி வரும், எப்படி வரும்? அது சீமானுக்கு மட்டும்தான் வரும். சீமானின் மேடை பேச்சு என்பது ஒரு மாலை நேர பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிளாஸ், அரசியல் பயிலரங்கம். ஒரு முறை ஒரு முறை காது வருது. விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு சீமான் பேச்சை நீங்கள் கேட்கணும். அண்ணன் சீமான் பேச்ச 3 பேர் தான் விமர்சிப்பான். ஒண்ணு, அண்ணன் சீமான் பேச்சை இதுவரை கேட்காதவன். 2, சாதி மத போதைக்கு அடிமையானவன். இனி பேச்சு அல்ல, நீ கையை ஓங்கும் பொழுது உன் கையை வெட்டக்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கு. அடிச்சு நொறுக்குவோம். வேலை இல்ல, நீ நினைப்ப பழைய காலம் தாத்தா, இது சீமான் காலத்து, அவன் முன்னத்தி ஏறான பழனி பாபா காலத்து பிள்ளைகள் நாங்கள். அண்ணன் பழனி பாபா சொல்லுவார், ஒரு எழுச்சி மிக இளைஞர் கட்சி நாம் தமிழர் கட்சி தான், வேற எதுவும் இல்ல. என் அருமை சொந்தங்களே, இந்த பழனி பாபாவை 2 முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் சிறையில் அடைத்தவன் கருணாநிதி என்ற கொடூரன். 2 முறை நேஷனல் செக்யூரிட்டி ஆக்டுக்கு 1900
கொண்டிருக்கிறது. என் உறவுகளே, 24 தேர்தலில் நாடாளுமன்றத்திலே எங்கள் குரல்கள் ஒலிக்க வேண்டும் என்றால் உங்களுக்கான கடைசி வாய்ப்பு, the last trump card will be. இருக்கான் பாரு விவசாயி, இந்த விவசாய சின்னத்துல ஒரே ஒரு முறை கையை நீட்டி அந்த பொத்தான அமைக்கி விடு. சும்மா இல்ல ஆள்காட்டி விரட்டுல மையம் வைக்கிறது. உன்னை யார் ஆள வேண்டும், உனக்கான பிரதிநிதி எவன் என்பதை அடையாளம் காமிக்கிற இடத்துல இருக்கு இந்த விரல். திருடனையும் கொள்ளைக்காரனையும் கொலைகாரனையும் பயங்கரவாதிகளையும் இதுவரை தேர்ந்தெடுத்த ஒரே ஒரு முறை செய்த பாவத்திற்கு பரிகாரமா ஒரு முறை விவசாய சின்னத்தில் வாக்களிங்கள் அன்பான உறவுகளை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்து திருப்பூர் சுடலை அவர்கள்.
பூமியே நம் சாமி என்று களியக்காவிளையிலே கற்பித்துவிட்டு, அரசியல் என்றால் என்னவென்று தென்காசியிலே வகுப்படுத்திவிட்டு, புரட்சி தீயை பற்ற வைப்பதற்கு அண்ணன் முத்துக்குமரனின் முழக்கத்தை முன்வைத்து கோவில்பட்டியிலே இன்னும் சில மணித்துளிகளில் கோரதாண்டவம் ஆட காத்திருக்கின்ற தாய்ப்புலி அண்ணன்.